2024ஆம் ஆண்டின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான 23ஆம் தேதி 8 நேரடி தமிழ் படங்கள் வெளியாக உள்ளன. கடந்த வாரம் பிப்ரவரி 16ஆம் தேதி 8 படங்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 5 படங்கள் மட்டும்தான் வெளியாகின. இந்த வாரம் வெளியாவதாக அறிவிக்கப்பட்டுள்ள 8 படங்களில் எத்தனை படங்கள் சரியாக வெளியாகும் என்பது கடைசி கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது. பைரி, பரத்மார்க், கிளாஸ்மேட், நினைவெல்லாம் நீயடா, ஆபரேஷன் லைலா, பாம்பாட்டம், ரணம், வித்தைக்காரன் ஆகிய படங்கள் பிப்ரவரி 23ஆம் தேதியை வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள படங்கள் அனைத்துமே சிறிய பட்ஜெட் படங்கள் தான். இந்த 8 படங்களில் எந்த படம் ரசிகர்களை எட்டப்போகிறது என்பது படம் வெளிவந்த பிறகே தெரியும். பிப்ரவரி மாத வெளியீடுகள் இந்த வாரத்துடன் முடிவடைகிறது. அடுத்த மாதம் முழு ஆண்டு தேர்வு மாதம் என்பதால் அதிக படங்களை எதிர்பார்க்க முடியாது. தமிழ் புத்தாண்டுக்கு பிறகுதான் பிரபல நடிகர்களின் டாப் நடிகர்களின் படங்கள் வெளியாக வாய்ப்புள்ளது.